எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்களே, நான் உங்களை திருமணம் பண்ணிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி திருமணத்துக்கே கேட்பாங்க. இல்லைனாலும் எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நம்ம நான் உங்களை லவ் பண்ணுறேன், உங்கள் உங்கள் விருப்பத்தை நீங்கள் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்டுருவாங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, பெண்களும் போய் கேட்டுருவாங்க. ஏன்னா குரு புனர்பூசத்திலேயே, குரு வந்து புனர்பூச நட்சத்திரத்தின் மேலேயே போயிட்டு இருக்காரு. புனர்பூசம் நட்சத்திரமும் குருவுடைய நட்சத்திரம். அந்த குரு இங்க அஞ்சாம் ஸ்தானம் வச்சு சுக்கிரனுடைய பூர நட்சத்திரக்காரர்களுக்கு வேலை செய்கிறார். ஓகேங்களா? அப்போ சுக்கிரன் அப்படிங்கிறவரும் காதல் அப்படின்ற விஷயம் சுக்கிரனோடது தான். அதே போல குருவும் அஞ்சாம் ஸ்தானத்துக்கு ஸ்ட்ராங்கா வேலை செய்யும் போது அங்க காதல் அப்படிங்கிறது அப்படியே பொங்கி வழியும். அதனால காதலை நிறைய பேர் காதலர்களா மாறிடுவாங்க. நிறைய பேர் திருமணத்துல திருமணம் பண்ணிக்கணுங்கிற ஒரு ரொம்ப ஆசையா இருப்பாங்க. இந்த நேரத்துல திருமணம் நடந்துருச்சுன்னா பூர நட்சத்திரக்கார மனைவியா இருந்தாலும் சரி, பூர நட்சத்திர கணவராக இருந்தாலும் சரி, அவங்க துணைய மிக்க மிக மிக நேசிப்பாங்க.